2025 ஆசிய கோப்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2020 ஃபார்மெட்டில் அபுதாபிலையும் துபாயிலும் நடந்துட்டு இருக்கு. சிறப்பாகவே நடந்துட்டு இருக்கு. அது சிறப்பாக நடக்குதோ இல்லையோ, இங்கே வந்து சோஷியல் மீடியாவில் வேறு லெவல் சம்பவம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமாக இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னாலே வெறும் பேசுபொருளாக இருக்கும். ஆனால் இந்த சீசனில் இந்த தொடரில் இது வந்து பல மடங்காக இந்த பேசப்படுது. சரி, என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே வந்து இந்த விவாதம் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ வந்து சூப்பர் ஃபோர் சுற்றில் வந்து இந்தியா பாகிஸ்தான் முதல் மேட்ச் மோதிச்சு. ஸோ இந்த மேட்ச் வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்கு. என்னன்னாக்கா அது நடந்த சம்பவங்கள் அப்படி. பாகிஸ்தான் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஃபர்கான் இருக்கார் இல்லையா, அவர் வந்து 50 அடிச்சுட்டு கன் ஷாட் ஒன்று பண்ணார், பேட் எடுத்து சொல்கிற மாதிரி. அதுவும் சரி, வேகப்பந்து வீச்சாளர் ஹாரிஸ் ரூஃப் அவரும் வந்து ஃப்ளைட் போகிற மாதிரியும் சுட்டு வீழ்த்துற மாதிரியும் வந்து சைகை பண்ணார். ஸோ அங்கே இருக்கிற ரசிகர்கள் வந்து கோலி கோலின்ட்டு வெறுப்பேற்றுனாங்க. கோலியை வந்து எதுக்கு சொன்னாங்கன்னா, நம்ம 22ல் நடந்த உலகக்கோப்பையில் வந்து விராட் கோலி வந்து சூப்பரான ஒரு ஷாட் சிக்ஸ் அடிச்சிருப்பார். அது வந்து அந்த வருஷத்தில் சிறந்த ஷாட்ன்ட்டு ஐசிசியால் சொல்லப்பட்டது. அந்த விஷயத்தை வந்து அவர் வெறுப்பேற்றணுன்றதுக்காக ரசிகர்கள் வந்து பண்ணாங்க. ஆனால் அதுக்கு வந்து இந்திய ஜெட் விமானம் பறக்கும்போது 6 விமானத்தை சுட்டு வீழ்த்துற மாதிரி சைகை பண்ணார். ஸோ இந்த விஷயம்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கர பேசுபொருளாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம அர்ஷ்தீப் சிங் வந்து சூப்பரான ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். அது இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருப்பார், இந்தியா பாகிஸ்தான் வந்து போது ஒரு சமான அணி கிடையாது, நாங்கள் வந்து சிறப்பாகவே செயல்படுறோம், வந்து எங்களோட பாகிஸ்தான் டீம் வந்து சின்ன டீம் தான், இதை வந்து ஒரு பெரிய போட்டியாகவே நாங்கள் கருதலைன்ட்டு ஒரு சூப்பரான தரமான சம்பவம் கொடுத்துருப்பாரு. ஆனால் இருந்தாலும் அதுக்கு வந்து பாகிஸ்தான் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஒன் டே மேட்ச் அதிக ஒன் டே மேட்ச் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீம் தான் சொல்கிறாங்க. 73 ஒன் டே கிட்டத்தட்ட ஜெயிச்சிருக்காங்க. இந்தியா வந்து 58 ஒன் டே தான் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி டெஸ்ட் போட்டியில் வந்து பாகிஸ்தான் அணி ஜெயிச்சிருக்காங்க. இந்தியா வந்து 9 டெஸ்ட் தான் ஜெயிச்சிருக்காங்க. அதில் 2020 தான் நம்ம வந்து ஹையஸ்டில் இருக்கோம். ஸோ இருந்தும் இந்த விஷயம் வந்து சூரியகுமார் யாதவ் வந்து எதை வச்சு மீன் பண்ணி பேசுறாருன்னா, என்னன்னா ஆசிய கோப்பையில் வந்து நாங்கள் தான் அதிகமாக வெற்றி பெற்று அணியாக இருக்கோம். அதே மாதிரி உலக கோப்பையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்திய அணி தான் அதிக வெற்றிகளை வந்து குவிச்சிருக்கு. ஸோ சீரியஸ் அடிப்படையை வச்சு தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து புரிஞ்சிக்காம அந்த பக்கம் வந்து இப்படி பேசிட்டு இருக்காங்க. அதாவது பதில் சொல்லணும்ல. ஸோ அதனால ஓகே, ஒரு கட்டத்தில் வந்து பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றது தான். அந்த டைமில் வந்து பாகிஸ்தான் அணியில் யார் இருந்தாங்க, வஷீம் அக்ரம், வக்கார் யூனிஸ், அக்தர், ஸோ இது மாதிரி ஜாம்பவான்கள்லாம் இருந்தாங்க. அந்த மாதிரி பவுலர்ஸ்லாம் வந்து பார்த்தனாலே இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளே வந்து ஒரு அச்சுறுத்தக்கூடிய பந்து தான் அவங்க வீசுறாங்க. ஸோ இதுதான் உண்மை. ஸோ இப்போ இருக்கிற பாகிஸ்தானை பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து பாவமாக தான் இருக்குது. ஸோ இந்த டீம் வச்சுட்டு இவங்க இப்படி பேசுகிறாங்கனாக்கா, நான் சொல்லக்கூடிய ஜாம்பவான்கள் இவங்களாம் இப்போ இருக்கிற இந்த டீம்ல இருந்து இருந்தாங்க என்னென்ன பேச்சு பேசியிருப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து இது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். ஆனால் நேற்று ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சு. அதுவும் நம்ம ஸ்ரீலங்காவும் பாகிஸ்தான் டீமுக்கும் ஒரு போட்டி நடந்துச்சு. அதில் வந்து பாகிஸ்தான் வந்து வெற்றி பெற்றாங்க. ஆனால் வெற்றி பெற்றாலும் பாகிஸ்தான் வீரர் வந்து நம்ம அசரங்கா அவரோட விக்கெட்டை வீழ்த்திட்டு அவர் மாதிரியே சைகை பண்ணுவார், இப்படி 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 பண்ணார். இதுக்கு வந்து பதிலடியாக வந்து அசரங்காவும் அவர் மூலியமா ஒரு செய்கை பண்ணார். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு கடைசி அந்த மேட்ச் முடிச்சுட்டு போகும்போது ரெண்டு பேரும் வந்து கை குலுக்கிட்டு ஒரு அன்பை வந்து பரிமாணிக்கிறாங்க. ஸோ இதை வந்து பார்க்கும்போது சூப்பராக அழகாக இருந்துச்சு. என்னடா இது, இந்தியா டீமில் வந்து இதுமாரி பண்ணக்கூடாது, கை குலுக்கக்கூடாது அப்படின்ட்டு சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா, இதுதான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். எப்படி இருக்காங்க களத்தில் இதுமாரி பண்ணிட்டு முடிச்சுட்டு வரும்போது அழகாக வந்து அன்பை பரிமாறிக்கிட்டு அழகாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு வராங்க. இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இந்தியா டீமில் வந்து இதுமாரி பண்ணுறது இல்லை, கை கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதுமாரி இவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னாக்கா, இது வந்து சூரியகுமார் யாதவே சொல்லியிருப்பார், ஸ்போர்ட்ஸ்மேனை தாண்டி ஒரு விஷயம்னாக்கா தன்மானம். தன்மானம் உள்ள எவனுமே அது மாதிரி விஷயத்த பண்ண மாட்டான். அது வந்து எதிர்ப்பை தான் நம்ம தெரிவிக்கணும். அதாவது பாகிஸ்தான் வீரர்கள் வந்து தப்பு சொல்கிறாங்க, என்னதான் ஆட்டிடியூட் பண்ணாலும் அவங்க மேலே வந்து தப்பு நம்ம சொல்ற முடியும். இது வந்து உயிரிழந்தாங்களே அவங்களுக்கான மரியாதை கொடுக்குற விஷயமா தான் அங்கே வந்து கை கொடுக்குறத பண்ணக்கூடாது, அதுமாரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு சொல்லுறாரு. இதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்களா அதில் எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க, இவங்க வந்து பண்ண மாட்டாங்களேன்னு சொல்கிறது வந்து ஒரு பைத்தியக்காரத்தனம். ஏன்னா இதுக்கு வந்து நான் ஒரு அழகான விளக்கம் என்ன சொல்லணும்னாக்கா, ஐபிஎல் தொடரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலங்கை வீரர்கள்லாம் வந்து சிஎஸ்கே டீமில் வந்து விளையாடுறாங்க. இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சில அமைப்புகள்லாம் வந்து கண்டனம் தெரிவித்தாங்க. ஏன்னாக்கா ஈழத்தமிழர்கள் வந்து கொல்லப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தணும், அதுக்கு விட்டுட்டு எதுக்கு அந்த மாதிரி வீரர்கள்லாம் வந்து கொண்டு வந்து அதுவும் தமிழ்நாட்டு வீரர்களை கொண்டு வந்து விளையாட வைக்கிறீங்கன்ட்டு பல விஷயங்கள் பேசிச்சு. ஸோ அந்த விஷயமும் இந்த விஷயமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அவங்களுக்கு அடித்தா மட்டும் தக்காளி சட்னி, நம்மளுக்கு வந்தால் மட்டும் ரத்தம்ன்றது வந்து சுத்த பைத்தியக்காரத்தனம். ஏன்னா இதே தான் ஈழத்தமிழர்கள் கொல்லப்படுறாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு மரியாதை செலுத்துகிற மாதிரி நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ணோம். ஏன்னா அங்கே போயிட்டு விளையாடக்கூடாதுன்னு கண்டனம் தெரிவித்தோம். இலங்கை அணி வந்து இந்தியா தமிழ்நாட்டில் விளையாடக்கூடாது, சென்னை சேப்பாக்கத்தில் வந்து விளையாடக்கூடாதுன்ட்டு பல போராட்டம் நடந்துச்சு. ஸோ அப்போ மட்டும் நம்ம ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்? ஏன்னா இது வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு வார்த்தை ஏன் சொல்லலை? ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மொழி உணர்வு இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் நாட்டு உணர்வும். ஒரு பக்கம் மொழி உணர்வு நமக்கு எப்படி இருக்கோ, தமிழ்நாட்டு உணர்வு எப்படி இருக்கோ, தமிழ் மக்களின் மேலே எப்படி நம்மளுக்கு உணர்வு இருக்கோ, ஸோ அதே மாதிரி தான் இந்திய நாட்டு மேலேயும் இருக்கணும். இந்தியாவும் சரி தமிழும் சரி ரெண்டு கண்கள் மாதிரி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை விட்டுட்டு ஒரு கண்ணு மட்டும் போயிட்டு ஒரு கண்ணு கிடையாது அப்படின்னாக்கா நம்ம வந்து தான் அலைவோம். ஸோ இதுதான் உண்மை. இதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சில அமைப்புகள் சில இதெல்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தனமாக பேசிட்டு இருக்காங்க. அது தமிழ்நாட்டிலேயே தான் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா பாகிஸ்தான் எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க, இது என்னதான் இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ்மேனில் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படி சொல்கிற விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. இதே நம்ம தமிழ் மக்களை வந்து இலங்கையில் வந்து அடிக்கும்போது நம்ம ஏன் சொல்லலை? ஸோ இதுதான் நம்மளோட கேள்வி. ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அதாவது மொழி கிடையாது, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாமே வச்சு விளாட்றது தான். ஆனால் அதே மாதிரி தான் தன்மானத்துலேயும் இருக்குது. ஒரு மொழி மேலேயோ ஒரு நாட்டு மேலேயோ உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் கையை வச்சிங்கனாக்கா அதுக்கான எதிர்ப்பு வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இதுமாரி விஷயங்கள் தான் நடக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் என்ன தான் விளையாடிட்டு இது பண்ணாலும் அமைதியாக இருந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் கொடுக்குற ஆட்டிடியூடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலும் மேலும் வந்து வெறுப்பை தான் உருவாக்கும். இதை வந்து முடிக்க தான் பார்க்கணுமே தவிர மேலும் வளர்த்த பார்க்கக்கூடாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டாட்டா, பாய்.